விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நவம்பர் 26ங்க. 2-3 நாளாக வீடியோஸ் வந்து வந்திருக்காது. பட்டு ப்ரைஸில் வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஆனாலும் லைட்டாக ஏலக்காய் விலை குறைஞ்சிருக்குங்க. ஆனாலும் நான் இன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னென்னா, நான் போய் என்னோடய பழைய ஸ்டாக் ஏலக்காவை நான் ஒரு கடையில் கொடுத்தேன். நான் உங்களுக்கெல்லாம் வந்து 2000 ரூபாய்க்கு அந்த ஏலக்காவை விற்றுருப்பேன். அதை நான் கேரளாவில் என்னோடய கடை, அதாவது என்ன மாதிரி வேறு கடை இருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் நான் 2600 ரூபாய்க்கு விற்றேங்க. இந்த ஏலக்காய் இருக்குது பார்த்தீங்களா, இதையும் நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு 3 கிலோ எடுத்துகிட்டு போய் கடைகளில் கொடுத்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா 2850 ரூபாய்க்கு நான் விற்றேங்க. அப்போ பார்த்துக்கங்களேன், இங்கே நம்ம போய் ஏலக்காய் நான் விற்கிறனாலே என்கிட்ட இருக்கிற பழைய 2000 ரூபாய்க்கு விற்ற காயே என்னால் 2600 ரூபாய்க்கு விற்க முடியுதுன்னா மார்க்கெட் வந்து ஒவ்வொரு நாளும் டிஃப்ரென்ஸ் ஆகிட்டே இருக்கும். இன்றைக்கும் பாருங்களேன், இன்றைக்கி ட்ரேட் ஆகிறத பாருங்களேன் எப்படின்னு. கிட்டத்தட்ட 2918, 2917, உள்ளதுலே லோ காய் பார்த்தீங்கன்னா 2300, ஹை காய் பார்த்தீங்கன்னா 3300. ஸோ இந்த லெவலில் வந்து ட்ரேட் ஆகுதுங்க. அப்போ ஆவரேஜாக இன்றைக்கும் 2918 ரூபா. அப்போ கிட்டத்தட்ட 3000 ரூபா ரேஞ்சு, 2950 ரூபா, 2900 ரூபா ரேஞ்சில் ட்ரேட் ஆகுது. ஸோ ஏலக்காவை பொறுத்தவரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரேட்டு வந்து மாறிக்கிட்டே இருக்குங்க. நம்ம இன்றைக்கி இந்த காய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காயை நான் ஆக்சுவலாக என்ன பண்ணேன், இதை சலிச்சு தாங்க கொடுத்தேன். போல்டெல்லாம் சலிச்சு நான் வச்சுக்கிட்டேன். அந்த சின்ன காய் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கொடுத்ததுக்கே எனக்கு 2850 ரூபா கிடச்சிச்சு. அப்போ இந்த காயெல்லாம் பாருங்கள் எவ்வளோ போல்டாக இருக்குன்னு பாருங்களேன், ஃபுல்லாக எவ்வளோ க்ரீனிஸாக இருக்குன்னு. நம்ம இந்த காய் கொடுக்குறது வந்து ஒரு கிலோ 3000 ரூபாய்க்கு தாங்க கொடுக்குறேன். நீங்கள் வெளியிலலாம் வாங்கி பாருங்கள், 3600 ரூபா இந்த காய் சொல்லுவாங்க. பட்டு நம்ம வந்து ஹோல்சேலில் கொடுக்க போகிறதில்ல யாருக்குமே, ரீட்டைல் வீட்டு யூஸ்க்கு வாங்குறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக கொடுக்குறது தான். ஸோ நம்மளோட எவ்வளோ காய் இருக்குன்னு கூட நான் காட்டுறேன் பாருங்கள். நாங்கள் எப்பயுமே இந்த மாதிரி பேரலில் வந்து ஸ்டாக் வச்சுக்குவோம். இது வந்து ஆக்சுவலாக வீட்டுக்கு கொடுக்குற காய் மட்டும்தாங்க, அதாவது ரீட்டைலில் கொடுப்போம் பார்த்தீங்களா, அது மட்டும்தான். நான் அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த காய் தாங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு வீட்டு யூஸ்க்கு ஒரு 10-15 கிலோ போல் கொண்டு வந்தேன். அதை வந்து கொஞ்சம் பாதி சேல் ஆயிடுச்சு, பாதியை வந்து இன்றைக்கி செக் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே கொடுத்தேன், மார்க்கெட்டில் என்ன ரேட்டு போய்கிட்டு இருக்குன்னு. நம்மக்கிட்ட ஏலக்காய், மிளகு, கிராம்பு எல்லாமே சேல் பண்ணுறாங்க. மிளகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 700 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஆனால் ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி பையிங் ப்ரைஸ் வந்து 640 ரூபா தான். ஆனால் ஏன் 700 ரூபாய்க்கு கொடுக்குறோன்னா, அதில் வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கழிப்போம். சலிச்சு எடுக்கிறப்ப எப்படி 5% வந்து பார்த்திங்கன்னா அதில் சின்ன தூள் வந்து வரும். அப்போ அதை கனெக்ட் பண்ணிங்கன்னா 680 ரூபா வந்துடும். ஸோ நான் 700 ரூபாய்க்கு வந்து மிளகு கொடுக்குறேன். அப்புறம் கிராம்பு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கும் கொடுக்குறேன், 1200 ரூபாய்க்கும் கொடுக்குறேன். அதோட எப்படி சொல்கிறதுனா, புது கிராம்பு அப்படின்னா 1200 ரூபாய்க்கு கொடுப்பேன், பழைய கிராம்புனா 1000 ரூபாய்க்கு கொடுப்பேன். அப்புறம் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மசாலா பொருள் எல்லாமே இருக்குங்க. நீங்கள் டெய்லி அப்டேட்டில் வந்து பார்த்துட்டே இருக்கலாம், வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி டெய்லி அப்டேட்டுக்கு வந்து நம்ம சேனல் என்ன பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வீடியோஸோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.